சூரத்துல் ஆதியாத். 100வது அத்தியாயம் போன வாரமே பார்த்துட்டோம். வேகமாக ஓடும் குதிரைகள் என்ற அர்த்தமாகும். மக்கி வசனங்கள் 11. இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது மூன்றாவது வசனம் முதல் பார்க்க இருக்கின்றோம். கடந்த வகுப்பில் நடத்தப்பட்ட ஆயாக்களை நினைவுபடுத்திக் கொள்ளலாம். அல்லாஹு தஆலா இந்த அத்தியாயத்தினுடைய முதல் வசனங்கள் மிக சிறந்த படைப்பாக இருக்கக்கூடிய குதிரையை பற்றி பேசுகிறார். குதிரை என்பது ஒரு சிறந்த ஒரு படைப்பு, அல்லாஹுடைய படைப்புகளில் சிறந்த படைப்பு, வேகமாக ஓடக்கூடிய ஒரு படைப்பு. மனிதர்களுடைய பயன்பாட்டிற்கு நிறைய விஷயங்களில் அது பயனளிக்கிறது. புரியுதுங்களாமா? நிறைய விஷயங்களில் பயன் தரக்கூடியதாக குதிரை இருக்கிறது. அல்லாஹு தஆலா இந்த குதிரை மனிதனுக்கு எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை சொல்லி காட்டி, மனிதன் எந்த அளவுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான் என்பதை அல்லாஹு தஆலா அடுத்த தொடரில் சொல்ல இருக்கின்றான். பாருங்கள், குதிரை மனிதனுக்கு எந்த அளவுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கிறது. மனிதன் போடக்கூடிய சில பொருட்களுக்காக, போடக்கூடிய சில உணவுக்காக அந்த குதிரை அந்த மனிதனுக்கு எவ்வளவு விசுவாசமாக எவ்வளவு பெரிய செயல்களை செய்து பாருங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் ஆதியாத்தி தப்ஹா. மூச்சிரைக்க அதிவேகமாக ஓடும் குதிரைகள் மீது சத்தியமாக. குதிரைகள் அதிவேகமாக ஓடக்கூடிய குதிரைகள். அந்த குதிரை ஓட்டக்கூடிய எஜமானனுக்காக அது என்ன செய்கிறது? வேகமாக ஓடுகிறது. ஃபல் மூரியாத்தி கத்ஹா. அவை விரைந்து ஓடும்போது தமது லாடங்களால், லாடம் சொன்னா ஹார்ஸ் ஷூ, சரிங்களா? குதிரைகள் மாடுகளுக்கு அதனுடைய பாதங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக கீழே இரும்பால் அறையப்படும் ஒரு ஷூ அது. அவை விரைந்து ஓடும்போது தமது லாடங்களால் தீப்பொறிகளை மூட்டுகின்றன. கதுஹ, கதுஹுன்னு சொன்னா தீப்பொறி, தீப்பொறிகள். அல் மூரியாத்துன்னு சொன்னா மூட்டக்கூடியவைகள், மூட்டக்கூடிய குதிரைகள், சரிங்களா? அப்போ ஓடும்போது, விரைவாக ஓடும்போது தீப்பொறிகள் ஏற்படுகின்றன. அடுத்து இதான் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வசனம். சொல்லுங்க, உங்களுக்கு இஸ்திஆதாலிருந்து சொல்லித்தரேன். பஸ்மலா இடையிலிருந்து ஓதும் போது பஸ்மலா தேவையில்லை. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
அஊது
சேர்ந்து ஓதணும், அழகா ஓதணும். விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
فالمغيرات صبحا.
فالمغيرات صبحا.
فالمغيرات
فالمغيرات
பாய்ந்து செல்கின்றன.
பாய்ந்து செல்கின்றன.
அதாவது பாய்ந்து செல்லக்கூடிய குதிரைகள். பாய்ந்துன்னு சொன்னா விரைவாக, எதிரிகளை பார்த்து விரைவாக பாய்ந்து செல்கின்றன. பாய்ந்து செல்லுதல், புரியுதுங்களாமா? சுப் சாது சுப்ஹ சுப்ஹ சுப்ஹன்னு சொன்னா அதிகாலை. சுபஹன்னு சொல்றோமா இல்லையா? காலை தொழுகைக்கு பேர் என்ன? ஃபஜ்ர். அது எந்த நேரத்துல தொழுகிறோம்? சுபஹ். அதான் காலை. காலை நேரத்தில் அது அந்த குதிரைகள் பாய்ந்து செல்கின்றன. சரிங்களா? فالمغيرات صبحا.
فالمغيرات صبحا.
அதிகாலையில்
அதிகாலையில்
பாய்ந்து செல்கின்றன.
பாய்ந்து செல்கின்றன.
ஆனா நேரடியான அர்த்தம் அல் முகீராத்து சொன்னா பாய்ந்து செல்லக்கூடிய குதிரைகள். அடுத்து فأثرن به نقعا.
فأثرن به نقعا.
فأثرن
فأثرن
கிளப்பின.
கிளப்பின.
பிஹி பிஹின்னு சொன்னா நேரடியான அர்த்தம் அதில், கருத்தர்த்தம் அதிகாலையில். அதிகாலையில் அந்த குதிரைகள், இப்ராஹிம், அதிகாலையில் குதிரைகள் செல்லும் போது கிளப்புகின்றன. எதை கிளப்புகின்றன? நகஅ. சொல்லுங்க, நகஅ. புழுதியை.
புழுதியை.
நகஅ என்ன அர்த்தம்? நகஅ. நகஅ என்ன அர்த்தம்? புழுதி. இப்ப குதிரைகள் செல்லும் போது டஸ்ட், அந்த மண்ணில் இருக்கக்கூடிய புழுதிகளை கிளப்பின. இதுல வரக்கூடிய தஜ்வீத் சட்டத்தை நினைவுபடுத்திக் கொள்ளுங்க. ஃபஅத்தர்ன.
வா இங்க முஃபஹமா. சொல்லுங்க, வல்லினமாக சொல்ல வேண்டும். அடுத்து பிஹி ضمீருல் ஹ மத் சிலா சுக்ரா.
به.
சொல்லுங்க, நக்அ நக் கல்கல சுக்ரா. அதே போல மேல உள்ள வசனத்திலும் சுப் பா என்ன பாங்க? கல்கல சுக்ரா. சொல்லுங்க எல்லாரும்.
قلقلة صغرى.
சரி, அடுத்து فوسطن به جمعا.
فوسطن به جمعا.
فوسطن به جمعا.
فوسطن به جمعا.
فوسطن.
فوسطن.
வசப்புன அப்படின்னு சொன்னா நடுவில் நுழைந்தன. சொல்லுங்க,
நடுவில் நுழைந்தன.
வசப்புன் அப்படின்னா நடுப்பகுதி, நடு. வசப்புன அப்படின்னு சொன்னா நடுவில் நுழைந்தன. அந்த குதிரைகள் நடுவில் நுழைந்தன. பிஹி சொல்லுங்க, அதிகாலையில்.
பிஹி. அதிகாலையில்.
அதிகாலையில எதிரி படைகளை நோக்கி செல்லும் போது அந்த எதிரி படைகளுக்கு நடுவில், எதிரி படைகள் சொன்னா எனிமீஸ். இப்ப குதிரையை தான் வந்து அன்றைய காலகட்டத்தில் எதிரிகளிடத்துல யுத்தம் செய்யும் போது பயன்படுத்துவாங்க. இப்ப கிடையாது, சரிங்களா? அப்படி எதிரிகளிடத்துல தாக்க செல்லும் போது விரைவாக அந்த குதிரை செல்கிறது, மூச்சிறைக்க செல்கிறது, அதிகாலையில செல்கிறது. செல்லும் போது புழுதிகளை கிளப்பி கொண்டு செல்கின்றன. அதோட எதிரிகளுக்கு நடுவில், புரியுதுங்களாமா? எதிரிகளுக்கு நடுவில் எதிரி கூட்டம். ஜமாண்டா என்ன அர்த்தம்? கூட்டம். எதிரிகளின் கூட்டத்திற்கு நடுவில் நுழைந்தன. சொல்லுங்க,
எதிரி கூட்டத்திற்கு.
فوسطن به جمعا.
فوسطن به جمعا.
فوسطن به جمعا.
فوسطن به جمعا.
அதிகாலையில்
அதிகாலையில் எதிரிகளின் கூட்டத்திற்கு நடுவில் நுழைந்தன.
எதிரிகளின் கூட்டத்திற்கு நடுவில் நுழைந்தன. فوسطن.
فوسطن.
طاء قلقلة صغرى به مد صلة صغرى.
به.
சொல்லுங்க,
مد
ஜம்ஆ.
جمعا.
இங்க வந்து கடைசியா வரக்கூடிய மத் மத் இவத் சொல்லுங்க. மத் இவத். நக்அ. இங்கேயும் மத் இவத். சுப்ஹ. இங்கேயும் மத் இவத். கடைசியா ஒன் டைம் சொல்லி தரேன், சொல்லுங்க. فالمغيرات صبحا.
فالمغيرات صبحا.
அதிகாலையில் பாய்ந்து செல்கின்றன.
அதிகாலையில் பாய்ந்து செல்கின்றன.
அல்லது பாய்ந்து செல்லும் குதிரைகள்.
பாய்ந்து செல்லும் குதிரைகள்.
فأثرن به نقعا.
فأثرن به نقعا.
அதிகாலையில்
அதிகாலையில்
புழுதியை கிளப்பின.
புழுதியை கிளப்பின.
فوسطن به جمعا.
فوسطن به جمعا.
அதிகாலையில் எதிரிகளின் கூட்டத்திற்கு நடுவில் நுழைந்தன.
அதிகாலையில் எதிரிகளின் கூட்டத்திற்கு நடுவில் நுழைந்தன.
வசகுன் என்ன மீனிங்? நடு. நடு. சரிங்களா? ஜம், ஜம்முனா என்ன மீனிங்? கூட்டம். கூட்டம் சொல்லுங்க.
கூட்டம்.
நக்உன்னா என்ன மீனிங்? புழுதி. அசர்ன, அசர்ன கிளப்பினான். இங்க வந்து பெண்பால் பன்மையா வருது. அந்த குதிரைகள் கிளப்பின. சுபஹ்னா என்ன மீனிங்? என்ன மீனிங் மா ஃபஹீம்? அதிகாலை. என்ன மீனிங் ஷயான்? காலை. சுபஹ், சுபஹ் தொழுதீங்களா? அதிகாலை தொழுகை யார் தொழல? இன்ஷா அல்லாஹ் தொழுவுங்கம்மா. தொழுவீங்களா? சரி. سبحانك اللهم بحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.